மோகமுள் நாற்பத்தி எட்டு. கால் வலிக்குதாடா என்று மித்ராவின் பாதங்களை மெதுவாக பிடித்து விட்டு கொண்டிருந்தான் ஆதீரன். அத்தான், எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா பாப்பாவை பத்திரமா பார்த்துக்கோங்க சரியா என்று முடிக்கவில்லை. பட்டென்று எழுந்து கொண்டவன் பால்கனிக்கு சென்று விட்டான். அதில் விக்கித்து போனவள் தன்னையே நிந்தித்து கொண்டு மெதுவாக எழ முயல அந்த சத்தம் கேட்டு உடனே உள்ளே வந்தவன், இப்ப எதுக்கு எழுந்திருக்கிற என்று காட்டமாக கேட்டான். கைகள் என்னவோ அவள் படுப்பதற்கு வசதியாக தலையணையை வைத்து கொண்டிருந்தது. எதுவும் பேசாமல் முகத்தை உரென்று வைத்துக்கொண்டு அவளை படுக்க வைக்க முயல அவன் கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டவள் சாரி அத்தான் என்றாள் கண்களில் கலக்கத்தோடு. அவள் கண்களை நோக்கியவன் அவள் அருகில் அமர்ந்து தன்மேல் சாய்த்து இறுக அணைத்து கொண்டவன், இங்க பாரு, நீ பயந்து போயிருக்கன்னு எனக்கு புரியுது. இந்த மாதிரி நேரத்துல இப்படி தோன்றது இயல்புதான். அதுக்காக அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது என்று தேற்றியவனுக்கு பயம் அப்பிக் கொண்டது. அவள் இல்லாத ஓர் நொடி கூட அவனால் யோசித்து பார்க்க முடியவில்லை. அவள் நெற்றியில் முத்தமிட்டு, நல்லபடியா பாப்பா பிறக்கும் மித்து, பி பாசிட்டிவ் என்று அணைத்து கொண்டான். மாலை நான்கு மணி அளவில் ரிசப்ஷன் நடக்கும் இடத்திற்கு அனைவரும் கிளம்பிக் கொண்டிருந்தனர். பெரிய மண்டபத்தை புக் செய்திருந்தனர். தொழில்துறை நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள், தூரத்து சொந்தங்கள் என அனைவரையும் அழைத்திருந்தனர். மித்து, மேனேஜ் பண்ணிக்குவதானே? எதுவும் இடுப்பு வலி இருந்தா சொல்லுடா, வீட்லயே ரெஸ்ட் எடுத்துக்கலாம், அவ்வளோ தூரம் போக வேண்டாம் என்றபடி அவளுக்கு புடவை கட்டிவிட்டு கொண்டிருந்தான். அத்தான், நான் நல்லா தான் இருக்கேன், கண்டிப்பா போகணும். அப்போதானே எல்லாருக்கும் தெரியும் யாரெல்லாம் உங்களை கேலி செஞ்சு சிரிச்சாங்களோ அவங்க முகத்துல கரிய பூச வேண்டாமா? அதனால கண்டிப்பா போயே ஆகணும், சீக்கிரம் கட்டி விடுங்க என்று அவசரப்படுத்தினாள். முன்பெல்லாம் ஒரு மாதிரி மயக்குவாள், இப்பொழுதெல்லாம் வேறு விதமாக மயக்குகிறாள். ஆள் மயக்கி என்று முணுமுணுக்க, டேய் அவ மயக்கிறாளோ இல்லையோ நீ மயங்கி போய் கிடக்குறேன்னு சொல்ல, சும்மா கீழே விழுந்தும் மண்ணு ஒட்டலைங்கிற கதையால இருக்கு உன் கதை என்று அவன் மனசாட்சி வாரியது. அனைவரும் மண்டபத்திற்கு விரைந்தனர். என்னை பார்த்ததும் அப்படியே நெஞ்சில கை வச்சு இந்த ஆசி ஃபிளாட் ஆகிடணும், அப்படி மட்டும் ஆகலன்னா அப்புறம் இருக்கு அவனுக்கு என்று உள்ளுக்குள் நினைத்தபடியே ரெடியாகி கொண்டிருக்க அரவமே எழுப்பாமல் மெதுவாக அறைக்குள் வந்தவன் அங்கிருந்தவர்களிடம் வெளியே செல்லுமாறு பணித்தான். பின் கதவை லாக் செய்தவன் அவளை நெருங்க கண்ணாடியில் அவன் உருவம் கண்டவள் ஃப்ரீஸ் ஆகிவிட்டாள். மாமா செமையா இருக்க என்று இருக்கையிலிருந்து எழுந்தவள் அவனை தாவி அணைத்து கொண்டாள். சரி சரி, டைம் ஆயிடுச்சு, உன்னை கூப்பிட்டு போகத்தான் வந்தேன் பாப்பா என்று அவளை கண்டு கொள்ளாமல் அழைக்க, மாமா வேற ஒன்னும் இல்லையா என்று கேட்க அவன் ஒண்ணுமில்லையே என்று கூற அவள் முகமோ காற்று போன பலூன் போல் ஆகிவிட்டது. அவனிடமிருந்து நகர்ந்து கொண்டவள், போ நான் வரமாட்டேன் என்று அவனுக்கு முதுகு காட்டி அமர்ந்து கொண்டாள். சரி பாப்பாக்கு இப்ப என்ன கோபம் என்று அவள் உச்சந்தலையில் இதழ் பதித்து கேட்க, நான் உனக்காக தானே பார்த்து பார்த்து ரெடியான, நீ எதுவுமே சொல்லவே இல்லை என்று குறைபட, அடியே நானே என்னை கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்தா நீ ஏண்டி என்னை உசுப்பி விட்டுக்கிட்டே இருக்க என்று அவளை கைகளில் அள்ளி கொண்டவன், ஆளை அசரடிக்கிற அழகுல இந்த மாமனை மயக்கிறடி, அதுவும் இந்த குட்டி முடிய பார்த்தா எனக்கு என்னென்னவோ செய்ய ஆசையா இருக்குடி, சொல்லு என்ன பண்ணலாம் என்று அவள் உதட்டை நெருங்க அவன் இப்பொழுது ஆரம்பித்தால் முடிக்க மாட்டான் என்று அறிந்தவள் அவன் வாயில் கை வைத்து தடுத்தவள், மாமா போகலாம் வா மாமா என்று அவனிடமிருந்து இறங்கிக் கொள்ள அவள் கைக்குள் தன்னதை கோர்த்து கொண்டவன் வெளியில் அழைத்துச் சென்றான். பின் ஒவ்வொருவராக வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துச் சென்றனர். ஆதி மித்ராவை விட்டு இங்கும் அங்கும் நகரவே இல்லை. மித்து ஏதாவது வேணுமாடா, ஜூஸ் குடிக்கிறியா என்று அன்பு தொல்லை செய்தான். நாற்காலியில் உட்கார முடியாமல் கொஞ்சம் அசைந்து முகம் சுருக்கினாலும் என்னடி பண்ணுது, வயிறு வலிக்குதா என்று ஒரே நச்சரிப்பு தான். ரிசப்ஷனிற்கு வந்தவர்கள் பல நல்ல உள்ளங்கள் வாழ்த்திவிட்டு சென்றாலும் சில நச்சு பாம்புகள் இது எப்படி சாத்தியம் என்று விஷத்தை கக்கவும் தவறவில்லை. அதையெல்லாம் இருவரும் கண்டு கொள்ளவில்லை. பேசுகிறவர்கள் பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள். அதையெல்லாம் பார்த்தால் இவ்வுலகில் ஒரு நாள் வாழ்வதே கடினம்தான். இங்கு மேடையில் நின்று கொண்டிருந்த ஆசி நிருவிடம், பாப்பா டயர்டா இருந்தா சொல்லுடி, போய் ஏதாவது சாப்பிட்டு வந்து கூட பாத்துக்கலாம் என்று கரிசனமாக கூற, அதெல்லாம் ஒன்னும் இல்ல மாமா, நான் ஓகே தான் என்று புன் சிரிப்புடன் கூறினாள். ஆரன் சுமதியிடம் ஏதோ பேசிக் கொண்டிருக்க ஊர்மிளா அங்கு ஆரனையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்த சாராவிடம் வந்து அமர்ந்தார். சாரா தன் பெற்றோருடன் வந்திருந்தாள். ஊர்மிளா தனக்குள் உண்டான எண்ணத்தோடு வந்து அமர்ந்தது அங்கிருந்த யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. ஊர்மிளாவோ அவர்களை பார்த்ததுமே கணக்கிட்டு விட்டார். பணக்காரங்க தான் போல, பொண்ணும் அழகாதான் இருக்கா, என்ன நம்ம நிரஞ்சனை விட இரண்டு வயசு மூத்தவளா இருப்பா, என்ன பண்றது, பேசி பாப்போம், சிக்குனா நமக்கு லாபம் தானே, இந்த காலத்துல வயசுலாம் யாரு பாக்குறா என்று சாராவை நிரஞ்சனுக்கு பேசலாம் என்ற எண்ணத்தோடு அமர சாராவின் பார்வையோ ஆரன் மேல். அதையெல்லாம் அவர் கவனிக்கும் நிலைமையில் இல்லை. அவர் பக்கத்தில் வந்து அமரவும் சிநேகமாக புன்னகைத்தாள். மெதுவாக பேச்சை ஆரம்பித்தவர் அவளின் பெற்றோரையும் பேச்சுக்குள் இழுத்து கொண்டார். ஏதேதோ பேசிக்கொண்டு இருந்தவர்கள் கடைசியாக திருமண பேச்சிற்கு வரவும் உள்ளுக்குள் அவரை வறுத்தெடுத்தாள். இதுதான் சாக்கென்று சாராவின் பெற்றோரும் எங்க கல்யாணம்னு பேச்சை எடுத்தாலே எரிஞ்சு விழுறா என்று அவளின் தாய் புலம்ப உடனே ஊர்மிளா, ஏம்மா கல்யாணம் வேண்டாம்னு சொல்ற, வேற யாரையும் லவ் பண்றியா என்று தூண்டில் போட சாராவின் பெற்றோரும் ஆர்வமாக அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தனர். சாரா ஏதோ சொல்ல வர அந்நேரம் மித்ராவிடமிருந்து குறுஞ்செய்தி வந்தது. அதே நேரம் அங்கு சுமதியிடம் ஏதோ பேசிக் கொண்டிருந்தாலும் இவளை பார்வையால் வருடி கொண்டிருந்த ஆரனுக்கும் ஆதி குறுஞ்செய்தி அனுப்பியிருக்க அதை கேட்டவன் இன்பமாக அதிர்ந்தான் என்றால், இங்கு சாரா அந்த வாய்ஸ் நோட்டை கேட்டு இருக்கையில் இருந்து எழுந்தவள் இவனை நோக்கி ஓடி வந்தாள். வந்தவள் அவனை நெருங்கி, இத சொல்ல உனக்கு இவ்ளோ வருஷமாடா லூசு என்று அவன் நெஞ்சிலேயே அடிக்க அவளை இடம் பொருள் ஏவல் பார்க்காமல் கட்டிக்கொண்டான். டேய், எங்க ரிசப்ஷனுக்கு வந்துட்டு உங்க கல்யாணத்தை உறுதி பண்ணிட்டு போறீங்களா என்ற ஆசியின் குரலில்தான் இருவரும் சுற்றம் உணர்ந்து விலகி கொண்டனர். ஊர்மிளாவிற்கு தான் கண்ட பகல் கனவு சுக்கலாக உடைந்து போனதில் முகம் கூம்பி போனது. ஆரனை நெருங்கிய ஆதி அவன் தோளில் கையை போட்டுக்கொண்டு, நானும் பார்த்தேன், இப்போ சொல்லுவீங்க அப்ப சொல்லுவீங்கன்னு, ம் எங்க ஒன்னும் வேலைக்கு ஆகல, அதான் இந்த பிளானு, எப்படியோ நல்லா இருந்தா சரிதான் என்று ஆசீர்வாதம் செய்வது போல் கேலி பண்ண, thanks டா மச்சி என்று அவனை அணைத்து கொண்டான் ஆரன். பின் அனைவரும் சாப்பிட்டு விட்டு விழா சிறப்பாக முடித்து வீடு வந்து சேர மணி பதினொன்றை தாண்டி விட்டது. முகம் கசங்கி இடுப்பை பிடித்து கொண்டு இறங்கிய மித்ராவை கண்டவன், என்னடி பண்ணுது, வலிக்குதா என்று பீதியானான். ஐயோ இல்ல அத்தான், லைட்டா இடுப்பு வலிக்குது அவ்வளவுதான் என்று மூச்சை இழுத்து விட்டு கூற, மித்து ஒன்னும் இல்லதானடா என்று மீண்டும் கேட்க, இல்ல என்று தலையாட்டியவள் மெதுவாக நடக்க, இருடி வர, அதுக்குள்ள என்ன அவசரம் என்று காரின் கதவை அடித்து சாத்தியவன் அவளிடம் வந்து கையில் அள்ளி கொள்ள, அத்தான் அந்த சோஃபால உட்காரலாமா, எனக்கு இடுப்பு லைட்டா வலிக்குது என்றவளை மெதுவாக இறக்கி அமர வைக்க சிறிது நேரம் அமர்ந்திருந்தவள் பின் எழுந்து நடந்தாள். இவளை கண்டு இவனுக்கு தான் உயிர் போய் உயிர் வந்தது. உடனே சுமதியை அழைத்தவன், மா மித்துக்கு இடுப்பு வலிக்குதுன்னு சொல்றா, வந்து பாருமா என்கவும் சுடு தண்ணீருடன் வந்தவர் அவளுக்கு இடுப்பில் ஒத்தடம் வைத்து கொண்டே அவளிடம் பேச்சு கொடுக்க இதமாக இருந்ததோ என்னவோ சிறிது நேரம் கீழே இருந்த அறையில் படுத்திருந்தாள். பேபி, அம்மாவை கஷ்டப்படுத்தாம வந்துரு சரியா என்று தன் பிள்ளையிடம் அவள் வயிற்றை வருடியபடி பேச அதற்கு பதில் கூறுவது போல எட்டி ஒரு உதை உதைத்தது. நன்றாக உறக்கத்தில் இருந்தவள் மா என்ற வலி பொறுக்காமல் கத்தியபடி எழ ஆதிக்கு ஒன்றுமே புரியவில்லை. அத்தான் வலிக்குது என்று மூச்சு வாங்கி கொண்டு வலியில் கத்த துடிதுடித்து போனான். உடனே சுமதியை அழைத்தவன் மித்ராவை கையில் ஏந்தி கொண்டு வண்டியை நோக்கி விரைந்தான்.
ஆசி சத்தம் கேட்டு வர, டேய் நீ நிறு கூட இரு என்றவனுக்கு துணையாக நிரஞ்சன் ஓடி வந்தான். நிரஞ்சன் கார் ஓட்ட, அத்தான் வலிக்குது முடியல என்று அவள் கதறியதை பார்த்து இரத்த கண்ணீரே வந்துவிட்டது. மருத்துவமனை வந்த ஒரு மணி நேரத்திலேயே ஆதியின் புதல்வி இவ்வுலகில் ஜனித்துவிட அனைவருக்கும் ஆச்சரியம்தான். சுமதி கூட ஆதியிடம், முதல் பிரசவம் ரொம்ப நேரம் எடுக்குமோன்னு பயந்தேன் கண்ணா, எப்படியோ சுகப்பிரசவம் அதுவும் இவ்ளோ சீக்கிரத்துல ஆயிடுச்சு, நன்றி கடவுளே என்று கூறினார். மருத்துவர் உள்ளே அழைத்தும், இல்ல நான் வரமாட்டேன், அவ கத்துறத பாக்குற சக்தி எனக்கு இல்ல என்று வெளியே நின்று கொண்டான். குழந்தையை சுத்தப்படுத்திவிட்டு எடுத்து வந்து அவன் கையில் செவிலியர் கொடுக்க அவன் இவ்வுலகிலேயே இல்லை. தன் பெண்ணரசியை கண்டதும் மெய் சிலிர்த்து போனான். அரை மணி நேரம் கழித்து மித்ராவை அறைக்கு மாற்றியதும் அனைவரும் வந்து விசாரித்து விட்டு செல்ல தலைவியின் பார்வையோ தலைவனிடம்தான். அவனோ எப்போடா எல்லாரும் போவீங்க என்ற ரேஞ்சில் நின்று கொண்டிருந்தான். ஒரு வழியாக அனைவரும் இருவருக்கும் தனிமை கொடுத்து வெளியேற அவளிடம் தாவியவன் முத்தமழை பொழிய ஆரம்பித்து விட்டான். மித்து thanks D என்று அவளை அணைத்து கொண்டவனிடம், அத்தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நமக்கு கல்யாணம் ஆன முதல் நாள் உங்ககிட்ட சொன்னேனே என்று வினவ அவன் என்ன என்பது போல் அவளை பார்த்தான். பிள்ளை பெத்து கொடுத்ததும் போயிடுறேன்னு சொன்னேன்ல, அதான் பாப்பா வந்துருச்சே, நான் போகவா என்று குறும்பாக கேட்க அவளை பொய்யாக முறைத்தவன், நீ தப்பா சொல்ற மித்ரா, நீ எனக்கு வத வதன்னு நிறைய பிள்ளை பெத்து கொடுக்கறேன்னு சொன்ன, அதனால உன்னை விடுறதா இல்ல என்றவன், ரொம்ப பயந்துட்டேன்டி என்று அவள் இதழில் புதைந்து போனான். எட்டு மாதங்கள் கடந்திருந்தது. பாப்பா உனக்கு பொறுமையாவே நடக்க தெரியாதாடி என்று அதட்டினான் ஆசி. மாமா நீ ரொம்ப தொல்லை பண்றடா, இப்படி படுக்க கூடாது அப்படி நடக்க கூடாது, நான் எது பண்ணினாலும் குத்தம் சொல்ற, எனக்கு புரிஞ்சு போச்சு, வேண்டாத பொண்டாட்டி கைப்பட்டாலும் குத்தம் கால் பட்டாலும் குத்தங்கிற கதையால இருக்கு உன் கதை, நான் எது செஞ்சாலும் ஏதாவது சொல்ற என்று காலை தரையில் உதைக்க, ஏய் பாத்துடி என்று அதற்கும் அவன் பதற, நீ அடங்க மாட்டியாடா என்பது போல் முறைத்து வைத்தாள். நிருவிற்கு ஒன்பது மாதம் நெருங்கவே மருத்துவர் ரிஸ்க் எடுக்க வேண்டாம், சி செக்ஷன் டைரக்டா போயிடலாம் என்கவும் சரி என்று அனைவரும் ஆமோதித்தனர். ஆசிக்கு ஒரு ஆண் ஒரு பெண் பிறக்க அந்த வீடே குழந்தைகளின் விளையாட்டு திடலானது. ஆதி தன் தங்க மகளுக்கு வர்ணிகா என்று பெயர் சூட்டியிருந்தான். மெத்தையில் அமர்ந்து தன் மகளை மடியில் போட்டுக்கொண்டு வரு பேபி என்று கொஞ்சிக் கொண்டிருக்க மித்ரா முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு அறைக்குள்ளேயே நடைபயின்றாள். என்னடி இப்போ எதுக்கு முகம் வாடியிருக்கு என்ற கேள்வி அவளிடம் இருந்தாலும் கவனம் தன் மகளிடம் மட்டுமே. அத்தான் ரொம்ப பண்றீங்க தெரியுமா, இதெல்லாம் ஓவரு சொல்லிட்டேன் என்று கத்தினாள். என்னடி ஓவரா பண்றேன், என் பிள்ளைய கொஞ்ச நாள் தப்பா, இது அந்த கடவுளுக்கே அடுக்குமா என்று புலம்ப அவனை இடித்து கொண்டு அமர்ந்தவள், பின்ன என்ன அத்தான் இப்போல்லாம் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க, போங்க நீங்க மாறிட்டீங்க என்று முகம் தூக்க, அடியை அப்படியெல்லாம் ஒன்னும் இல்லடி என்று சமாதானப்படுத்த பார்க்க, போங்க என்று அவனுக்கு முதுகு காட்டி படுத்து கொண்டாள். ஹம் வருஷத்துக்கு ஒண்ணு ரிலீஸ் பண்ணணும்னு விதி இருந்தா நடக்கட்டும் என்று புலம்பியவன் அவளை நெருங்க அவளோ தள்ளிவிட்டாள். ஏய் என்னடி வேணும், நான் முக்கியமா அவ முக்கியமா? ஏய் அவ கூட போட்டி போடுற, அவ நம்ம பிள்ளடி என்கவும், இல்ல நீங்க சொல்லுங்க எனக்கு தெரிஞ்சாகணும் என்று விடாப்பிடியாக நிற்க சலித்து கொண்டவன் அவளை நெருங்கி அணைத்து கொண்டு, எனக்கு உன்னைதான் பிடிக்கும், உன்னை மட்டும்தான் பிடிக்கும் என்று முத்தம் வைத்தவன், இப்படி உன்னை தீண்டிட்டே இருக்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என்று அவளுள் புதைந்தான். இனி மோகமுள் தீண்டிக் கொண்டே இருக்கும். எபிலாக். ஐந்து வருடங்கள் கழித்து ராகவனின் வீடு. இந்த ஆறு வருடங்களாக அந்த வீடு வீடாகவே இல்லை. தொழில் நிமித்தமாக வெளியூர் செல்லும் ராகவன் கூட இப்பொழுதெல்லாம் வெளியில் செல்வதையே நிறுத்தியிருந்தார். தன் மகன் படுத்த படுக்கையாக கிடக்க பெற்றோரும் நடைப்பிணமாகத்தான் சுற்றி கொண்டிருந்தனர். அதுவும் அவனை பார்த்து கொள்ள வேண்டுமே என்ற ஒரு காரணமே அவர்கள் உண்ண உறங்க காரணம். அவர்களை விட்டால் அவனுக்கு வேறு நாதி இல்லை. பணம் எவ்வளவுதான் கொட்டி கிடந்தாலும் அது இருந்து என்ன பயன்? நான்கு வருடங்களாக கோமாவில் இருந்தான். இரண்டு வருடங்களுக்கு முன் கண் விழிக்க இடுப்புக்கு கீழ் எதுவும் வேலை செய்யவில்லை. படுத்த படுக்கைதான். தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்ற விரக்தியில் உண்ணாமல் உடம்பு இளைத்து எலும்புகள் துருத்தி நிற்க கண்கள் இரண்டும் குழி விழுந்து சவரம் செய்யாமல் அழகு முகம் கருத்து போய் என்னவோ போல் இருக்க, இப்படித்தானே அவனுக்கும் இருந்திருக்கும் என்ற நினைப்புத்தான் தன்னையே நிந்தித்து கொண்டான் ரகுவீர். இவர்களும் சொந்தத்தில் பெண் பார்க்க இவனை யார் கட்டிப்பா என்ற கேள்விதான் முதலில் தொக்கி நின்றது. பணம் சொத்து அனைத்தும் எழுதி தருகிறோம் என்று சொல்லியும் யாரும் முன் வரவில்லை. கடைசி வரை அவன் காலம் இவ்வாறுதான் போகணும் என்றால் யார் என்ன செய்ய முடியும்? இவனை வச்சு ஒரு கதை எழுதலாமா என்ற யோசனையில் ரைட்டர். நந்தினிக்கு தூரத்து சொந்தத்தில் இருந்து இரண்டு வருடம் முன்னர் மாப்பிள்ளை வரன் வரவே கணேசன் அவனிடம் கேட்க நந்தினியும் உங்க இஷ்டம் என்று விட்டாள். அவளுக்கு ஒரு வயதில் ரித்விகா என்ற மகளுண்டு. ஏதாவது விசேஷ நாளில் மித்ராவை பார்ப்பதோடு சரி, அதுவும் பொது விசாரிப்பு போல மட்டும் இருக்கும். ஆதி அதிலெல்லாம் தலையிடுவதில்லை.
சிங்கப்பூரில் உள்ள ஸ்டீல் கம்பெனியின் ஓனர் பரத்வாஜின் ஒரே புதல்வியை தான் நிரஞ்சன் கட்டியிருக்கிறான். வாசு அனைத்தையும் விசாரித்து யோசித்து தான் பெண் பார்க்கும் படலத்தையே தொடங்கினார். ஏனென்றால் அவருக்குத்தான் தெரியுமே தன் மனைவியை பற்றி. சிலரெல்லாம் மாறவே மாட்டார்கள். அந்த வரிசையில்தான் ஊர்மிளாவும். பணம் மட்டுமே பிரதானம், மற்றவையெல்லாம் அதற்கு பிறகுதான். அதில் விதிவிலக்கு தன் குடும்பம் மட்டுமே. ஆசியின் ரிசப்ஷன் முடிந்த இரண்டு மாதத்திலேயே ஆரனுக்கும் சாராவுக்கும் வெகு விமர்சையாக இரு வீட்டாரும் திருமணம் செய்து வைத்தனர். இருவருமே இத்தனை வருடமாக சொல்லாத காதலை இப்பொழுதெல்லாம் அடிக்கடி சொல்லி ஒருவருக்கொருவர் சிரித்துக் கொள்கின்றனர். ஆதி வீட்டில் சக்கரவர்த்தி இரண்டு பேரப்பிள்ளைகளை கையில் வைத்துக்கொண்டு அங்கு விளையாடி கொண்டிருந்த மற்ற மூவரையும் கவனித்துக் கொண்டிருந்தார். என்னது மூணா என்று கேட்டது எனக்கும் கேட்கிறது. வாங்க இவங்க எல்லாரும் யாரு போட்ட குட்டின்னு பார்க்கலாம். ஆசி உறுதியாக இருந்தான். நமக்கு இரு குழந்தைகள் போதும் என்பதில். முதல் பிரசவமே சி செக்ஷனில் முடிய இதற்கு மேல் ஒன்றும் வேண்டாம் என்று உறுதியாக இருந்தவன் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி என்று கேட்பதை மட்டும் நிறுத்தவில்லை. இப்பொழுது நிருதான் தான் வடிவமைக்கும் ஆடைகளை கொண்டு ஒரு பெரிய பொட்டிக் வைத்திருக்கிறாள். ஆசி அவளுக்கும் ஆதிக்கும் உறுதுணையாக அதே சமயத்தில் நிறைய ப்ராஜெக்டில் ஈடுபாடு கொண்டு நிர்வகிக்க, நீயே இதெல்லாம் பாருடா என்று அவன் பொறுப்பில் பாதியை தள்ளிவிட்டான். ஆசி போல் ஆதிக்கு அந்த கட்டுப்பாடு எதுவும் இல்லை போலும். இந்த ஐந்து வருடத்தில் மேலும் இரண்டு ரிலீஸ் பண்ணி அடுத்த லோடிங். மித்து பிரசவ அறைக்குள் போவதும் தெரியாது, வருவதும் தெரியாது. வலியில் அவள் கத்தும்போது பதறி பின் அவளை தீண்டி திணறடிப்பான். ஆக மொத்தத்துல வதவதன்னு ஒரு ஊரை உருவாக்காம விடமாட்டான் போல. இப்போ பிள்ளைகளை விட்டுட்டு நால்வரும் எங்கே என்று பார்த்தால் கால் ஷீட் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க மக்களே. தங்கள் இணைகளுடன் அவ்வளோ பிஸியா மக்களே. இத நாங்க நம்பணும் என்று கேட்டது புரியுது, நம்பித்தான் ஆகணும். அதனால நாம கிளம்பலாம். மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். வட்டாமாம துர்.